முதலில் பிரம்மஸ்ரீ பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு என்னோட மனமான நன்றியை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே நன்றிகள். ஸோ பாலாஜி மாஸ்டர் இன்னைக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்துருக்காங்க, அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அவர் வந்து சைலண்ட் மாஸ்டர், கிரேட் மாஸ்டர் தான் சொல்லலாம். நான் எப்போவுமே அப்படி தான் நினைப்பேன் பாலாஜி மாஸ்டரை. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே நன்றி. ஸோ நான் வந்து என் பேர் அமிர்தவல்லி. நான் வந்து சென்னையில் மதுரவாயில் இருக்கேன். 2016 நாங்கள் இந்த தியானத்துக்கு வந்தோம். நானும் என்னோடய ஹஸ்பண்ட் பத்ரிநாராயண் சார் ரெண்டு பேருமே ஒன்றா தான் வந்தோம். ஸோ 1 மந்த் எங்களுடைய தியான பயிற்சியில் எனக்கு ஒரே சன்னு, எங்கள் ரெண்டு பேரோட மாற்றல் பார்த்துட்டு என்னோட சன் அப்போ 10th standard படிச்சுட்டு இருந்தான். ஸோ அவன் வந்து இந்த தியானம்னா என்ன, நிறைய சேஞ்சஸ் உங்களுடைய இதில் பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு அவனும் வந்து தியானம் கற்றுக்கிட்டு இப்போ வந்து அவன் வந்து ஒர்க்கில் இருக்கான். ஆதித்யா பிர்லா கம்பெனியில் அவன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். ஸோ யங் மாஸ்டராக இருந்தாலும் யூத்தாக இருந்தாலும் எவ்ரிடே தியானம் பண்ணிட்டு தான் இருக்கான் என்னோட சன்னு. ஸோ நாங்கள் ஒரு தியான குடும்பம். ஸோ இந்த தியானத்துக்கு வந்து எப்படி வந்தேன்னா, நான் வந்து ஆக்சுவலாக 2011 வந்து நான் ஜாயின் பண்ணேன். இந்த தியானம் வந்து என்னோட பையன் அந்த சின்ன வயசில் வந்து ஒரு கராத்தே கிளாஸுக்கு போகும்போது மாலதி மேடம்ட்டு இருந்தாங்க சென்னையில். ஸோ அவங்க மூலமாக ஃபஸ்ட்டு எனக்கு தியானம் கிடச்சிது. ஸோ எல்லாமே இப்போ ஏன் நான் சொல்கிறேன்னா அனுபவமே ஞானம். ஸோ இன்றைக்கி நமக்கு வந்து எல்லாருக்குமே எல்லார் கையிலையும் அந்த புக்கு இருக்குது, ஞான நவரத்தினங்கள். அதில் வந்து அனுபவமே ஞானம்ன்ற ஒரு ஞானத்தை ஒரு ஜேர்ம் வந்து பத்ரிஜி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு அனுபவம் நமக்கு கேட்கும்போது நமக்கு அந்த ஞானம் உள் வாங்குறோம் நம்ம. ஸோ அதனால 2011 நான் தியானத்துக்கு வந்துட்டு சிம்பிளாக இதை பற்றி ஒரு ஃப்ரெண்டு சொன்னதுனால ஸோ பண்ணி பார்க்கலாமேன்ட்டு பண்ணேன். ஸோ அங்கே என்ன கற்றுக்கிட்டேன்னா, பத்ரிஜி என்ன சொல்கிறாரு, தியானம் பண்ணலைனாலும் பரவாயில்ல, பிஏ வெஜிடேரியன் சொல்கிறாரு. ஸோ நம்ம யாருக்குமே நல்லது செய்யலைனாலும் துன்பம் பண்ணுறது செய்யக்கூடாது. ஸோ அந்த டைமில் நான் பை பர்த்தே நான் வெஜிடேரியன் தான். ஆனால் சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் எக்கு மட்டும் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ அப்போ தியானம் நான் கண்டினியூ பண்ணலைனாலும் அந்த சத்தியத்தை நான் வந்து ஜெகதீஷ் மாஸ்டர் மூலமாக நான் கேட்டேன், எக்கு கூட சாப்பிடக்கூடாதுன்ட்டு. ஸோ அந்த டைமில் நான் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸில் அவர்கிட்ட அந்த வார்த்தை கேட்ட உடனே வந்து நான் வெஜிடேரியன், எக்கு கூட சாப்பிடக்கூடாதுன்ட்டு அப்போவே வந்து நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நானும் என் பையன் மட்டும்தான் எப்போவாவது சாப்பிடுவோம். ஸோ என் பையனுக்கு அந்த சத்தியத்தை சொல்லும்போது அப்போ அவன் வந்து 4th standard படிச்சுட்டு இருந்தான். ஸோ அதுக்கு தீமை செய்யக்கூடாது. ஸோ சார் ஜெகதீஷ் சார் என்ன சொன்னார்னா, உனக்கு சாப்பிட்ணுன்னு தோணும் போது உன்னோட சின்ன விரலை வச்சு கட் பண்ணா, உங்களுக்கு பசங்க இருக்காங்க, அந்த பசங்களுக்கு காலோ விரலோ கட் பண்ணா எப்படி துடிப்பாங்க ஒரு தாய், அந்த மாதிரி நீங்கள் நினைக்கும் போது நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்ட்டு அவர் வந்து சொன்னார். அப்போ அது சொல்லும்போது என் சன் அந்த நிமிஷமே நாங்கள் ரெண்டு பேர் வந்து சாப்பிடக்கூடாது, எந்த ஒரு ஜீவிக்கும் நம்ம வந்து துன்பம் கொடுக்கக்கூடாதுன்ட்டு பியூர் வெஜ்ஜாக நாங்கள் மாறிட்டோம். ஏன் இது நான் சொல்கிறேன்னா, அதுக்கப்புறமா சில மாதங்கள் மட்டும்தான் நான் தியானம் பண்ணேன். அதுக்கப்புறமா எல்லாமே எல்லாமே இருக்கிற லைஃப்பில் எந்த ஒரு கஷ்டம் கிடையாது. ஸோ உக்காந்து கண்களை மூடி தியானம் பண்ண ஒரு லேசினஸ் எல்லாருக்கும். இப்போ எல்லாருமே தியானத்துக்கு வந்திருக்கீங்கன்னா ஏதோ ஒரு நம்ம தேடுதல், ஏதோ ஒரு மன கஷ்டம் இல்லை, பண கஷ்டம் இல்லை, நிம்மதி இல்லை, பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும். இதுக்காக தான் இப்போ நம்ம எல்லாருமே சேர்ந்துருக்கோம். அந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டம் எனக்கு கிடையாது. அதனால தியானத்தை விட்டுட்டேன். ஆனால் அங்கே இப்போ நீங்கள் எல்லாருமே இந்த தியானம் பண்ணுறீங்க, இன்னைக்கு பிகினர்ஸாக இருந்தாலும் இதை வந்து உங்கள் லாஸ்ட் பிரெத் இருக்கிற வரைக்கும் நீங்கள் விடவே விடாதீங்க. ஏன்னா இங்கே நம்ம விட்டால் மறுபடியும் ஏதோ ஒரு பிரச்சனை யூனிவர்ஸ்ன்றது நமக்கு கொடுக்கும். மறுபடியும் இதுக்குள்ளே வர்றதுக்கு நம்ம அந்த வலிகளை நம்ம பொறுத்துக்கிட்டு மறுபடியும் வருவோம். அதனால அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. ஸோ 5 இயர்ஸ் அப்படியே எனக்கு போச்சு. ஆனால் நான் வெஜிடேரியனாக இருந்தேன். அதுக்கப்புறமா ஹஸ்பண்டோட ஹெல்த் இஷ்யூனால வந்து மறுபடியும் இந்த தியானம் பண்ணுறது எனக்கு என் ஃப்ரெண்டு சந்திரகலா மேடம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க மூலமாக வந்து நான் தியானத்துக்கு வந்தேன், நாங்கள் 2 பேருமே. ஸோ இது ஒரு பெரிய பெரிய அனுபவம். எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணுறது இதுதான். யாரெல்லாம் தியானம் பண்ணுறீங்களோ லாஸ்ட் பிரெத் இருக்கிற வரைக்கும் யாருமே விடாதீங்க. எந்த டைம் இல்லைனாலும், சுச்சுவேஷன் நம்ம க்ரியேட் ஆகலைனாலும் நைட் அன்ற டைம் நம்ம கிட்ட தான் இருக்குது, ஏர்லி மார்னிங் அன்றது டைம் நம்ம கிட்ட தான் இருக்குது. அப்போ நம்ம வயசு எவ்வளவோ அவ்வளோ நேரம் கண்டிப்பாக நம்ம தியானம் பண்ணுறது பண்ணணும். இது விடக்கூடாது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு நான் என்னோடய அனுபவம் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ 2016லேருந்து நாங்கள் தியானம் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ பிரமிட்ஸை பற்றி நம்ம கேட்டோம். ஸோ பிரமிட்ஸ் கட்டணுன்ட்டு, ஸோ சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கும் போது ஏன் நம்ம வந்து பிரமிட் கட்டக்கூடாதுன்ட்டு ஒரு தாட் இருந்தது. ஸோ இப்போ வந்து நிறைய வீட்டில், சென்னையில் கூட நிறைய மாஸ்டர்ஸ் வீட்டில் ரூஃப் டாப் பிரமிட்ஸ் தான் இருக்கும். ஸோ நாங்கள் 3 பேர்னால என்னோட தாட் என்னென்னா, ஏர்லி மார்னிங் ஜென்ரலாக நம்ம வந்து தியானத்தில் உட்காருவோம். லேடிஸ் எல்லாம் கிச்சனில் இருப்பாங்க, ஜென்ஸ் எல்லாம் தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ மொட்டை மாடியில் ஹஸ்பண்ட் இருந்தாலும் நான் கீழே இருந்து இருக்கிறது 2 பேர். என் பையன் வேற ஏதாவது வெளியூருக்கு ஜாபுக்கு போயிட்டாங்கன்னா 2 பேர் ஒரு ஒரு இடத்துல இருக்கணும்ன்ட்டு தாட் என்ன வச்சேன்னா, வீட்டுக்குள்ளேயே எனக்கு பிரமிட் வேணும்ன்ட்டு ஒரே ஒரு தாட்டு தான். எப்போவுமே எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எங்கள் சிஸ்டர் வீட்டில் ஃபஸ்ட்டு நான் பார்த்தேன் வீட்டுக்குள்ளேயே பிரமிட். அப்போ அவங்க வந்து வாஸ்துக்காக கட்டியிருந்தாங்க. அதை அவங்க வந்து தியானம் பண்ண மாட்டாங்க. அப்போ எனக்கும் தியானம் தெரியாது, ஆனால் பார்த்துருக்கேன். அதனால வந்து எனக்கு ஒரு சின்ன தாட், நம்ம கட்டணுன்னா வீட்டுக்குள்ளேயே நமக்கு பிரமிட் வேணும்ன்ட்டு. ஸோ வீட்டுக்குள்ளே பிரமிட் வேணும்னா நமக்கு இடம் வேணும். நம்ம இண்டிபெண்ட் ஹவுஸ் கட்டினா மட்டும்தான் நமக்கு வந்து வீட்டுக்குள்ளே பிரமிட் கட்டிக்க முடியும். ஸோ ஃப்ளாட்ஸ் அந்த மாதிரி போனால் நமக்கு வராது. ஸோ இதுவும் 2 வேவரிங்காக இருந்தது மைண்டில். ஸோ ஃப்ளாட்ஸ் போனால் நமக்கு பிரமிட் வராது, இண்டிபெண்ட் ஹவுஸ்னால் நமக்கு வந்து கட்டிக்கலான்ட்டு. ஆனால் 2 பேர் இருக்கிறதுக்கு பெரிய வீடாக இருக்கும், அதுவும் மெயின்டைன் பண்ணணும். இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு தியானத்தில் பத்ரிஜி வந்து கண்டிப்பாக வந்து ஒரு இடத்து, நாங்கள் சென்னையில் மதுரவாயில் இருக்கோம். ஸோ ஏதோ ஒரு டைமில் வந்து அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன், எப்போவாவது தேவைப்படும்ட்டு. அப்போ எனக்கு மெசேஜ் கொடுத்தார் சார், அந்த இடத்துல போயிட்டு அந்த ஃப்ளாட்ஸில் போய் பாருன்ட்டு. ஸோ உடனே அங்கே போகும்போது அங்கே வந்து ப்ரைவேட் டெரஸ்ன்றது ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட் இருந்தது. ஸோ அங்கே வந்து உடனே வம்சி சார் வந்து பிரமிட் கன்ஸ்ட்ரக்டர் இல்லையா, ஸோ அவரை வர வச்சுட்டு நாங்கள் வந்து மெஷர், அது ஆங்கிள் எல்லாம் சரியாக இருந்தால் தான் வந்து நமக்கு பிரமிட்ன்றது நமக்கு சரியாக அந்த காஸ்மிக் எனர்ஜி நம்ம உள்வாங்க முடியும். அந்த மாதிரி நேரத்தில் சார் வந்து பார்க்கும்போது மெஷர் பண்ணும்போது கரெக்டாக ஆங்கிள் கரெக்டாக இருந்தது. அப்போ நாங்கள் 9x9 pyramid கட்டலான்னு சொல்லி அவர் சொல்லும்போது உடனே அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து நாங்கள் புக் பண்ணிட்டோம். ஸோ இப்போ அங்கே தான் நாங்கள் இருக்கோம். ஸோ வீட்டுக்குள்ளேயே எங்களுக்கு வந்து பிரமிடுன்றது இருக்குது. ஸோ பிரமிட் சென்டர் நேம் வந்து காந்தி Pyramid Meditation Centre. So இந்த காந்தி ஏன் வச்சிருக்கேன்னா, இந்த தியானத்துக்கு வரும்போது இந்த மாதிரி குரூப் மெடிடேஷன்ஸ் நடக்கும்போது நான் வந்து அட்டன் பண்ணும்போது எனக்கு மெசேஜ்ன்றது வந்தது. ஸோ நீ வந்து பிரமிட் கட்ட போகிறேன், கட்டினா அதுக்கு வந்து காந்தி மெடிடேஷன் சென்டர் பேர் தான் வைக்கணுன்ட்டு எனக்கு மெசேஜ் வந்தது. அதனால வந்து காந்தி பிரமிட் மெடிடேஷன் சென்டர்ன்ட்டு வச்சோம். 2020 டிசம்பர் 9 வந்து பத்ரிஜியால் இனாக்ரேட் பண்ணாங்க எங்கள் வீட்டுக்கு வந்து சாரு. ஸோ ரொம்ப பெருமையாக இருந்தது. அதே மாதிரி சில நாட்களுக்கு அப்புறமா நான் தியானத்தில் உட்காரும்போது எனக்கு வந்து ஆஸ்ட்ரலாக எங்கள் வீட்டுக்கு காந்திஜி வந்து அவர் வந்து என்னை வீட்டில் பெட்ரூம்லேருந்து கை பிடிச்சி அழைச்சிட்டு போயிட்டு எங்கள் பிரமிடில் உட்கார வச்சுட்டு நானும் காந்திஜி ஆஸ்ட்ரலாக வந்து நாங்கள் தியானம் பண்ணோம். ஸோ அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு காந்திஜி கொடுத்துருக்காரு. ஸோ இது எல்லாமே வந்து முன்னாடியே வந்து நம்ம டிசைன் பண்ணுறோம் நம்ம வாழ்க்கையில். ஸோ வீடு வாங்கணும்னு நினச்சேன், உடனே எனக்கு வந்து மெசேஜ் வந்தது காந்தி பிரமிட் மெடிடேஷன்ட்டு. அதுக்கப்புறமா இந்த சென்னை சிட்டியில் நமக்கு தெரிஞ்ச ஏரியாவில் போய் வீடு கடிக்கணுன்னாலே ரொம்ப கஷ்டம். ஆனால் பர்டிகுலர் பிளேஸில் போய் பாருன்னு பத்ரிஜி சொன்னார். அங்கே போய் பார்க்கும்போது நமக்கு கடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா அது சென்டராக மாறிச்சு. அதுக்கப்புறமா காந்திஜி ஆஸ்ட்ரலாக வந்து அங்கே வந்து தியானம் பண்ணிட்டு போயிருக்காருன்னா இதெல்லாம் வந்து காட்ஸ் கிஃப்டா இல்லைன்னா நம்ம வந்து நல்லது செஞ்ச கர்மாவா தெரியாது. அது எப்போவுமே வந்து இந்த தியானத்துக்கு வந்து பத்ரிஜிக்கு வந்து thanks சொல்லிட்டே போகலாம் நம்ம. அந்த மாதிரி இருக்கும்போது பிரமிட்ஸ் கட்டினா தியானம் பண்ணால் நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும். ஸோ இது ஃபிசிக்கலாக நம்ம வந்து நினைக்கிறோம். ஆனால் எதுக்கு தியானம் பண்ணுறோம்? நம்மளுடைய ஆன்மாக்காக. எப்படி இந்த ஃபிசிக்கல் பாடிக்கு நம்ம வந்து உணவு கொடுத்தா உணவு சாப்பிட்டா மட்டும்தான் எனர்ஜெட்டிக்காக இருப்போமோ, அதே மாதிரி நம்ம ஆன்மாக்கு உணவுன்றது இந்த தியானம் தான். ஸோ எப்போ இந்த தியானம், எப்போ இந்த ஆன்மான்றது நம்ம கேட்குறோமோ, எவ்ரிடே நம்ம வந்து ஒரு நாள் கூட ஸ்கிப் பண்ணாமல் தியானம் பண்ணுறது பண்ணணும். ஸோ தியானம் பண்ணால் நமக்கு வந்து நிறைய காஸ்மிக் எனர்ஜி உள் வாங்குகிறோம். ஸோ நம்ம தூக்கத்துலேயும் நமக்கு வந்து நிறைய சக்தி கிடைக்குது. அங்கே நமக்கு அவேர்னஸ் இருக்காது. ஆனால் இங்கே தியானத்தில் நமக்கு அவேர்னஸ் இருக்கும். ஸோ எல்லாருமே சொல்கிறாங்க 2 ஹவர்ஸ் பண்ணுறேன், 3 ஹவர்ஸ் பண்ணுறேன். ஆனாலும் கொஸ்டின்ஸ் கேட்கும்போது சிலர் வந்து அர்த்தமே இல்லாமல் இருக்கும். ஆனால் பௌதிகமான கொஸ்டின்ஸ் தான் நிறைய பேர் வந்து கேட்பாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம அந்த தியானத்தில் என்ன ஞானம் வந்திருக்கு, அந்த ஞானம் பண்ணது ஃபிசிக்கல் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். எப்போ அந்த ஃபிசிக்கல் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோமோ அப்போ தான் அந்த என்லைட்மெண்ட் ஸ்டேட்ல நம்ம இருக்க முடியும். இது வந்து நிறைய பேர் வந்து பண்ணுறது கிடையாது. 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் தியானம் பண்ணும்போது நல்லா இருக்கும். நம்ம வந்து தேர்ட் ஐ விஷனில் நிறைய ஞானம் எடுக்கிறோம், ஆஸ்ட்ரல் பாடி ட்ராவல் நடக்குது, எல்லாமே நடக்குது. ஆனால் நம்ம வந்து வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோமா இல்லையா? பண்ணும்போது மட்டும்தான் அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம வந்து போக முடியும். இதுதான் வந்து என்னுடைய நிறைய அனுபவங்கள் வந்து இதுதான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறமா வந்து நிறைய பேருக்கு சில்ட்ரன்ஸ்க்கு சொல்லி கொடுக்கறது. அதுக்கப்புறமா Zoom session. So everyday Monday to Friday 10:45 to 11:45 எனக்கு வந்து இந்த பிஎம்சி அவங்க ஜூம் வந்து 1 ஹவர் எனக்கு கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து நான் வந்து ரொம்ப thanks சொல்லிக்கணும் இந்த டைமில். ஸோ எவ்ரிடே பத்ரிஜியை பற்றி மேடம் சொல்லியிருக்காங்க. அவர் அந்த 40 இயர்ஸ் பேக் வந்து ஒரு ஒரு வீட்டுக்கு போயிட்டு அவர் வந்து தியானம் சொல்லி கொடுக்கறதுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கார். இப்போ வந்து என்னோட வீட்டில், என்னோட பெட்ரூமில் என்னோட ஏசி போட்டு நான் ஜஸ்ட் அந்த ஜூமில் நான் கனெக்ட் ஆனாலே எவ்ரிடே 10 பேருக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் தியானம். ஸோ அந்த ஒரு நிலை எனக்கு கொடுத்தது பத்ரிஜி மட்டும்தான். ஸோ நம்ம வந்து பசங்களுக்கு படிப்பு கொடுக்குறோமோ இல்லைன்னா வந்து சொத்து கொடுக்குறோமோ இல்லையோ, நமக்கு குருஜி வந்து இந்த பொக்கிஷமான தியானம் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ எவ்ரிடே புது மாஸ்டர்ஸ் எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக அடிச்சிருக்காங்க. எவ்ரிடே நான் எப்போ அவங்களுக்கு வந்து தியானம் சொல்லி கொடுக்குறேனோ அப்போ வந்து என்னோட ஆன்ம நிலையும் வந்து மாறுது. எனக்கு ஃபிசிக்கலாக வந்து தியானத்துலேயும் நமக்கு அனுபவமே ஞானம். அதுக்கப்புறம் புக்ஸு படிக்கிறோம். ஸோ கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணணும்னா நம்ம வந்து நிறைய புக்ஸு படிக்கிறோம். இப்போ எல்லார்கிட்டையும் வந்து 2 ஆனாபானசதி கடிச்சிருக்கு, 18 பிரின்சிபல்ஸ் கடிச்சிருக்கு, அதுக்கப்புறமா ஞான நவரத்னங்கள் கடிச்சிருக்கு. ஸோ இது வந்து நம்ம அப்படியே வைக்காம நம்ம படிச்சுட்டு பத்ரிஜி என்ன சொல்லியிருக்காரு நம்ம வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பசங்க கிட்ட இல்லை, இப்போ ஹஸ்பண்டா இருக்கீங்களா ஒய்ஃபுக்கு சொல்லலாம், அது நல்ல விஷயங்கள். இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்களா எங்க வீட்டுக்கு போயிட்டு அது படிச்சுட்டு ஹஸ்பண்ட் கிட்ட ஷேர் பண்ணலாம். ஸோ இந்த 10:45 to 11:45 செஷன்ல வந்து யாரெல்லாம் வந்து பத்ரிஜி என்ன சொல்றாங்க, தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம், இதோட சேவைன்றது ரொம்ப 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 முக்கியம். ஸோ என்லைட்மெண்ட் ஆகணும்னா சேவை பண்ணி தான் ஆகணும். எந்த மாதிரி சேவை இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஃபிசிக்கலாக பண்ணணுமா இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்ல நீங்கள் வந்து வாலண்டரியாக வந்து ஒர்க் பண்ணலாம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஞானம் இருக்கா இந்த மாதிரி செஷன்ஸ் எடுக்கலாம். இல்லை பணம் காசு இருக்கா இந்த மாதிரி புக்ஸ் பப்ளிகேஷனுக்கு இல்லை பிரமிட்ஸ்க்கு எது வேணாலும் உங்களால் எது முடியுமோ அது வந்து சர்வீஸாக நம்ம பண்ணணும். ஸோ நமக்கு வந்து தியானம் பண்ணுறோம், எல்லாமே கிடைச்சிருக்கான்னா இல்லை, இன்னும் நமக்கு வந்து லேர்னிங்ஸ், எவ்ரிடே லேர்னிங்ஸ்ன்றது அதிகமாக போயிட்டே தான் இருக்கும் தியானம் பண்ண பண்ண வந்து. ஏன்னா அங்கே வந்து நமக்கு ஞானம் வர்றதுனால எந்த ஒரு பயமும் இருக்காது, நம்ம வந்து தெளிவாக இருப்போம். ஏதாவது டெசிஷன் எடுக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில எந்த சுச்சுவேஷன் நம்ம ஃபேஸ் பண்ணாலும் அதுக்கு எதனால இந்த மாதிரி வந்திருக்கு, இது எல்லாமே நான் தான் வந்து கிரியேட் பண்ணிட்டு வந்திருக்கேன், நான் தான் டிசைட் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதுக்கு நல்லபடியாக நம்ம டெசிஷன் எடுக்கணும்னா இந்த தியானம்ன்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனால நம்ம நிறைய பிஎம்சியில் நம்ம மாஸ்டர்ஸோட நாலேஜ் கேட்குறோம், புக்ஸு படிக்கிறதுனால நமக்கு ஞானம் கிடைக்குது. அது நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் எவ்ரி மினிட், அதுதான் மைண்ட்ஃபுல்னஸ் சொல்கிறாங்க, எங்குமே தவறுன்றது நம்ம பண்ணவே கூடாது. ஸோ 10 வருஷமா தியானம் பண்ணுறேன், எந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லைன்னா நம்ம செல்ஃப் செக்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபிசிக்கல் லைஃப்ல எப்படி நம்ம வாழ்றோம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஞானத்தை ஃபிசிக்கல் லைஃப்ல நம்ம கொண்டு வரணும். ஸோ அதோட நம்ம விடக்கூடாது. என்ன கிளாஸ் எடுத்தாலும் யாருக்கு என்ன சப்ஜெக்ட் சொன்னாலும் நம்மளுடைய வாழ்க்கையில அது இம்ப்ளிமெண்ட் பண்ணோமா இல்லையா தான் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். ஸோ 18 பிரின்சிபல்ஸ் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. அது நம்ம சார் என்ன சொல்லியிருக்காரு, எவ்ரிடே நம்ம அதை பார்க்கணும், பார்த்து அது படிச்சு எங்க வந்து நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கணும், எது வரைக்கும் நான் ஃபாலோ பண்றேன், இன்னும் நான் என்ன கத்துக்கணும், அது நம்ம வந்து பிஎஸ்எஸ்எம் மாஸ்டரா நம்ம இருக்கோமா, எது இதெல்லாம் தான் வந்து ஃபிசிக்கலாக நம்ம வந்து கற்றுக்கணும். இதெல்லாமே எவ்ரிடே நான் வந்து கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணும்போது, ஹோஸ்டிங்காக இருக்கும்போது, எவ்ரிடே ஒரு புது மாஸ்டர், சீனியர் மாஸ்டர்ஸ் கிளாஸ் எடுக்கும்போது நிறைய ஞானம் நம்ம உள் வாங்குறோம். எவ்ரிடே அது நம்ம உள் வாங்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போதான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக நம்ம வந்து முன்னேற முடியும். ஸோ எல்லாம் இங்கே வந்து தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ஈகோன்றது இருக்கவே கூடாதுன்னு நினைப்போம். எனக்கு இல்லை சொல்லுவோம், ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். பிஃபோர் Meditation, ஆஃப்டர் Meditation பார்த்தீங்கன்னா, Meditation வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு பியூர் சோல்ன்றது நம்ம தெரியுது. இப்போ வந்து நம்ம உட்காந்து கண்கள் மூடினா ஒரு 30 வயசுல நம்ம தியானத்துக்கு வந்திருக்கோம்னா அதுக்கு முன்னாடி யாரையோர்கிட்ட சண்டை போட்டிருக்கோம், ரிலேஷன்ஷிப் சரியாம இருக்காது, இல்லை அம்மா அப்பா கிட்ட சண்டை போட்டிருக்கோம், ஏதாவது ஒன்று இருக்கும். ஆனால் இப்போ தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நானும் கடவுள் மற்றவங்களும் கடவுள்ன்றது எப்போ நம்ம உணர்றோமோ, அவங்க கிட்ட சாரின்றது கேட்டோமா, எல்லா விஷயத்துக்கும் நம்ம கிராட்டிடியூட் காட்டுறோமான்றது இதுதான் வந்து இம்ப்ளிமெண்டேஷன். என்ன தியானம் பண்ண கரெக்டாக இருக்கோமா இல்லையா, எப்போ இது வந்து அந்த ஈகோன்றது நமக்கு இல்லையோ, எப்போ நம்ம வாழ்க்கையில யாருக்காவது துன்பம்ன்றது கொடுத்துருக்கோமோ அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணும்போது அடுத்தடுத்த லெவலில் நம்ம வந்து ஃபிசிக்கல் லைஃப்பில் முன்னேற முடியும். அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்பிரிச்சுவாலிட்டிலையும் நமக்கு வந்துடும். ஸோ இந்த எவ்ரிடே கிளாஸஸ் நான் ஏன் எடுக்கணும்னு நான் நினச்சேன்னா, எனக்கு வந்து தியானத்துக்கு வந்ததுக்கப்புறமா பிரமிட் கட்டினதுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருந்தது. ஸோ அதுலேருந்து வெளியில் வரணும். தியானம் பண்ணுறேன், நான் நல்லது தான் பண்ணுறேன், நான் வெஜிடேரியனாக இருக்கேன், யாருக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கல, அப்போ ஏன் இந்த மாதிரி ஒரு கஷ்டம் ஸோ ஏதோ ஒரு ஜன்மத்தில் நம்ம ஏதோ ஒரு கெட்டது பண்ணியிருக்கோம், அதுலேருந்து சீக்கிரமாக வரணும்னா சர்வீஸ்ன்றது ரொம்ப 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 முக்கியம். ஸோ இதெல்லாமும் நான் பண்ணுறேன். எல்லாருக்குமே சொல்லி கொடுக்கும்போதோ எது நமக்கு முடியுமோ அது செய்யும்போது அந்த கர்மாலேருந்து சீக்கிரமாக வெளியில் வர முடியும். அதுதான் வந்து எப்போ இந்த கிளாஸஸ் நான் ஸ்டார்ட் பண்ணேனோ, எப்போ எனக்கு முடிஞ்ச ஞானத்தை மற்றவங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேனோ, அப்போ ஒன்றொன்னா வந்து என்னோட ஃபினான்ஷியல் லெவல் வந்து அதிகமாகிட்டே போயிருந்தது. ஸோ இது எல்லாமே நம்ம ஏன் நம்ம வந்து இந்த ஞானம் ஒரு ஒரு மாஸ்டர் கிட்ட அனுபவம் நம்ம கேட்குறோன்னா நம்மளும் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ இப்போ இந்த ஒர்க் ஷாப்பில் நான் என்னோட அனுபவம் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னொரு 2 மந்த்ஸ்க்கு அப்புறமா மறுபடியும் என்னோட அனுபவம் ஷேர் பண்ணும்போது அங்கே எல்லாருமே வந்து சகனமாக கேட்கணும் அங்கே. ஏன்னா பத்ரிஜி 40 இயர்ஸாக வந்து தியானம் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு ஒரு மாஸ்டரையும் அவர் கூப்பிட்டு உங்களுடைய அனுபவம் சொல்லுங்க மேடம், சொல்லுங்க மேடம்ட்டு அவர் எவ்வளோ 40 வருஷமா 40 டைம்ஸ் இல்லை 50 டைம்ஸ் ஒரு ஒரு மாஸ்டருக்கு அவர் கேட்டிருப்பாரு. அங்கே ஒரு நிமிஷம் நம்ம பத்ரிஜியை நினைக்கணும், ஓ இவங்க 4 வாட்டி சொல்லிட்டாங்க இவங்களுடைய அனுபவம் மறுபடியும் இன்னைக்கு உட்காந்து கேட்கணுமா நம்ம நினைக்கவே கூடாது. அங்கேயும் ஏதோ ஒரு ஞானம் நம்ம உள் வாங்குறோம். இது எல்லாமே ஃபிசிக்கலாக நம்ம வந்து சகனமாக இருந்தால், சகனமே பிரகதி பத்ரிஜி சொல்லியிருக்காரு. சகனமாக இருந்தால் மட்டும்தான் ஞானம்ன்றது கூட வந்து நமக்கு அதிகரிச்சுட்டே போகும். ஸோ தியானத்தால் நிறைய ஞானம் நமக்கு கிடைக்குது. அது இம்ப்ளிமெண்டேஷன் மூலமாக தான் அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும், முக்தி மோட்ச நிலைக்கு போக முடியும். ஸோ இதுதான் என்னுடைய அனுபவம். ஸோ எவ்ரி மினிட் நம்ம வந்து மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக இருந்துட்டு நம்மளை செல்ஃப் செக்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மௌனமாக இருந்துட்டு எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாது, எது கேட்கணும், எது கேட்கக்கூடாது. ஸோ பிகினர்ஸாக இருந்தால் தியானத்துக்கு வந்தோடனே நிறைய வந்து தாட்ஸ் வந்துட்டே இருக்கு சொல்லுவாங்க. ஸோ 40 டேஸ் பண்ணதுக்கப்புறமா ஓரளவுக்கு சரியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு 6 மந்த்ஸ் ஆகும், மறுபடியும் ஃபோன் வரும், மேடம் எல்லாமே நல்லா போயிட்டு இருந்து மறுபடியும் இப்போ உட்காந்த தாட்ஸ் வருது. அங்கே செல்ஃப் செக்ன்றது கிடையாது கிடையாது நம்மக்கிட்ட. ஏன்னா அப்போ எதுன்னு எந்த மாதிரி தாட்ஸ் வருது நம்ம அங்கே விழிப்புணர்வோடு பார்க்கணும். ஸோ எது நம்ம கேட்குறோம், எது நம்ம தேவையில்லாத விஷயம் நம்ம உள் வாங்குறோம், தேவையில்லாதது நம்ம பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பிரமிட் மாஸ்டர் இருந்தால் தான் உட்காந்த உடனே கண்களை மூடின தாட்லெஸ் ஸ்டேட்டுக்கு போக முடியும், நம்ம உள்ளுக்குள்ள ட்ராவல்ன்றது போக முடியும். ஸோ இது எல்லாமே பேசிக்காக ஃபிசிக்கலாக நம்ம எப்படி இருக்கோம், தியானத்தால் நமக்கு தியானத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் என்னோட வளர்ச்சி, என்னோட சந்தோஷம், அல்டிமேட்டுன்னு சொல்ல முடியும். இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணால் மட்டும்தான் அடுத்த அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு நமக்கு முக்தி மோட்ச நிலைக்கு போக முடியும். ஸோ இதுதான் மாஸ்டர்ஸ் என்னுடைய அனுபவம். ஸோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். Thank you, thank you. இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே thank you.
Thank you ma'am.